Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா, புது GST வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு SCN அப்படின்னு ஒரு நம்பர் வந்து உங்களுக்கு மெயிலில் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த நம்பர் ஏன் சென்ட் பண்ணுறாங்கன்னு அப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் GST ஃபில் பண்ணும்போது ஒரு தப்பான டாக்குமெண்ட்டோ இல்லைனா சரியில்லை மேட்ச் ஆகாத டாக்குமெண்ட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கொயரி வந்து ரைஸ் பண்ணியிருப்பாங்க. இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இப்போ என்னோடய ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு இதில் மெயில் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். என்னோடய மெயிலை மெயிலில் இப்போ பார்த்தீங்கன்னா கொயரி ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதில் SCN ரெஃபரன்ஸ் நம்பர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த கொயரி நம்ம எப்படி சால்வ் பண்ணுறதுனா, இப்போ நம்ம அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிஆர்என் நம்பர் நம்ம கொடுத்துருப்பாங்க. அந்த மெயிலை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட டிஆர்என் நம்பர் வந்து அதை டெம்ப்ரவரி ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு GST போர்ட்டலில் போய்ட்டு GST லாகின் கொடுத்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு வர லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா சர்வீசஸில் கொடுத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பக்கத்தில் டெம்பரவரி ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் காப்பி பண்ண நம்பரை பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்க கேப்சாவை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண ஃபோன் நம்பருக்கு இல்லைன்னா இமெயிலுக்கு வந்து ஓடிபி சென்ட் ஆகும். அதை நம்ம வந்து என்டர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து என்னுடைய ஓடிபியை வந்து அதில் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் ஃபார் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எந்த டாக்குமெண்ட்டுக்காக சரியில்லைன்னு நமக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ நான் சர்வீஸை கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா யூசர் சர்வீஸ், அதில் போயிட்டு வியூ நோட்டிஃபிகேஷன் அண்ட் ஆர்டர்ஸ் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டவுன்லோட் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ரீசனுக்காக நம்ம கொடுத்துருக்காங்கன்னு இதில் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த நோட்டீஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணவங்க வந்து ரெண்ட்டில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டல் அக்ரிமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஓன் ஹவுஸாக இருந்தால் நீங்கள் எலக்ட்ரிசிட்டி மற்ற ஏதாவது உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபு கொடுக்கலாம். ரெண்ட்டில் இருக்கீங்கன்னா ரெண்டல் அக்ரிமெண்ட்டு நிச்சயமாக வேணும். சர்வீஸை கொடுத்தீங்கன்னா கீழே இருக்க ஆப்ஷனில் அப்ளிகேஷன் ஃபார் ஃபில்லிங் கிளாரிஃபிகேஷன் இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுக்கலாம், இல்லைன்னா அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர், அதாவது நம்ம அப்ளை பண்ணும்போது ஜென்ரேட் ஆகிருக்க ஏஆர் நம்பரை இதில் நம்ம கொடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம மெயிலுக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏஆர் நம்பரை வந்து நான் காப்பி பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மாடிஃபிகேஷன் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷன் ஃபைல்டு. இதை நீங்கள் எஸ் கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ப்ரொசீடு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வார்னிங்கில் நம்ம மேலே இருக்க பட்டனை, அதாவது நான் அந்த கொயரியை மட்டும் எடிட் பண்ண போகிறேன்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. பிரின்சிபல் பிளேஸ் ஆஃப் பிஸ்னஸை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில் கொடுத்துருக்காங்க. நான் போய் திரும்பி ரெண்டல் அக்ரி ரெண்டல் கொடுத்துட்டு இதில் வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட் வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். நான் அப்லோட் பண்ணிவிட்டு கீழே இருக்க ஸ்க்ரோல் பண்ணி சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வெரிஃபிகேஷன் காலத்தை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொயரி ரெஸ்பான்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்களோ அதை அப்லோட் பண்ணிட்டேன். ஜஸ்ட் ஒரு டெக்ஸ்ட் பண்ணிட்டு பண்ணிடுங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அடிஷ்னலாக வேறு ஏதாவது டாக்குமெண்ட் இருந்தாலும் அதில் நீங்கள் என்ன டாக்குமெண்ட்டை என்டர் பண்ணிட்டு அதை கீழே அப்லோட் பண்ணிடலாம். இந்த செக் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட பிளேஸை என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் வித் இவிசி அதை கொடுத்துக்கோங்க. இதில் ஓடிபி பார்த்தீங்கன்னா மெயிலுக்கும் ஃபோன் நம்பருக்கும் போகும். சேம் ஓடிபி தான், நீங்கள் எதில் வேணால் ஓடிபி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓடிபியை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் சப்மிட் பண்ணியாச்சு. உங்களுக்கு திருப்பி ஒரு ஏஆர் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். இந்த நம்பர் வந்து மெயிலையும் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணியிருப்பாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.